வணக்கம் friends, welcome back to Shining Star channel. மூலிகைகளுக்கு பெயர் போன அமேசான் காடுகளில் இருக்கும் ஆச்சரியமான விஷயங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வருடமெல்லாம் கொட்டும் மழை, சூரிய வெளிச்சமே பார்க்காத தரை, மரங்கள் இறுக்கமும் நெருக்கமுமாய் கண்ணு கெட்டிய தூரம் வரை பின்னி பிணைந்த அடர்ந்த காடு, அதில் வசிக்கும் எண்ணற்ற அபூர்வமான பறவைகள் மற்றும் விலங்குகள், இவற்றோடு இதுவரை வெளி உலகத்தையே பார்த்திராத சில ஆயிரம் பழங்குடியினர். ஆச்சரியமும் அமானுஷ்யமும் சூழ்ந்த இந்த வாழ்க்கைச் சூழலை கற்பனை செய்து பார்த்தாலே நம் முதுகு ஜில்லிட்டு போகும். இந்த காடுகள் ஆபத்தானவை. இந்த காடுகளுக்கு சென்றுவிட்டு எளிதில் மீண்டும் வெளியே வர முடியாது. இதற்கு காரணம் அங்கு வாழும் விலங்குகளும் இயற்கை அமைப்புகளும் தண்ணீரின் ஓட்டமும் இருட்டான சூழ்நிலையும் தான். இந்த சிறப்பான அமேசான் காடுகளையும் அதனை உருவாக்கிய பெருமையும் அமேசான் நதிக்கே போய் சேரும். இதன் நீளம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர்கள். உலகிலேயே பரப்பளவில் பெரிய ஆற்றுப்படுக்கையை கொண்ட ஆறு அமேசான் ஆறாகும். இதன் மொத்த அளவு அடுத்த எட்டு பெரிய ஆறுகளின் நன்னீரின் அளவை விட அதிகமாகும். இந்த ஆற்றின் ஓட்டம் பலமுறை மாறியுள்ளது. முதலில் மேற்கு நோக்கி பாய்ந்து கொண்டிருந்த இந்த ஆறு அண்டஸ் மலையின் வளர்ச்சியினால் கிழக்கு நோக்கி பாய்கிறது. இந்த காடு மற்றும் நதியின் ஆயுள் கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி ஐந்து கோடி வருடங்கள். அமேசான் நதி பிறக்கும் இடத்திலிருந்து ஆயிரத்தி நூறு துணை ஆறுகளை தன்னோடு இணைத்து கொண்டு கடலில் சென்று கலக்கிறது. இங்கு இருக்கும் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்ட தாவரங்களை இன்னும் உலக தாவரவியல் வல்லுநர்களே படித்ததில்லை என்பது ஒன்றே அமேசானின் பிரம்மாண்டத்தை உலகத்திற்கு உணர்த்தும். அமேசான் ஆற்றின் எந்த இடத்திலும் பாலம் மூலமாக கடக்கப்படுவதில் தோராயமாக வினாடிக்கு இரண்டு லட்சத்தி ஒன்பதாயிரம் கனமீட்டர் அளவும் நீர்வரத்து இருந்தது. ஒட்டுமொத்த நியூயார்க் நகரமும் பனிரெண்டு வருடங்கள் உபயோகிக்கும் தண்ணீரை ஒரே நாளில் அமேசான் நதி அட்லாண்டிக் பெருங்கடலில் சேர்க்கிறது. மழைக்காலத்தில் ஆற்றின் ஆழம் சராசரியாக நாற்பது அடியாகும். முதன்மை ஆறு தோராயமாக ஒன்று முதல் ஆறு மைல் அகலம் உடையது. அனைத்து அமேசான் துணை ஆறுகளிலும் ஒரே சமயத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதில்லை. பெரும்பாலானவற்றில் நவம்பர் மாதத்தில் வெள்ளம் ஏற்படத் தொடங்கி ஜூன் வரை நீடிக்கும். அமேசான் காடுகள் பிரேசில், கொலம்பியா, வெனிசுலா உள்பட எட்டு நாடுகளை எல்லைகளாக கொண்டது. சுமார் இருபத்தைந்து லட்சம் சதுர மைல்கள் பரப்பளவு கொண்டது.
பூமி பந்தின் மொத்த பிராணவாயுவில் இருபது சதவீதம் இங்குதான் உற்பத்தியாகிறது. பூமி பரப்பில் உற்பத்தியாகும் கார்பன் டை ஆக்சைடை பெருமளவில் உட்கொள்வது இந்த காடுகள்தான். மிகவும் ஈரப்பதம் கொண்ட அமேசான் படுகை இம்மழை காடுகளுக்கு அரணாக விளங்குகிறது. இப்பகுதியில் அமேசான் ஆறும் அதன் நூற்றுக்கணக்கான துணையாறுகளும் மிகவும் மெதுவாக ஓடி பின் கடலில் கலக்கின்றன. உயிரியல் வளமிக்க இம்மழைக்காடு உலகில் உள்ள ஒரு கோடிக்கு மேலான உயிரினங்களில், அதாவது தாவரம், விலங்கு, பூச்சி போன்றவற்றில் அமேசான் காடுகளில் மட்டுமே ஐம்பது லட்சத்துக்கும் மேல் இருக்கின்றன. மூவாயிரம் வகை மீன்கள், ஆயிரத்தி ஐநூறு வகை பறவைகள், ஆயிரத்தி எண்ணூறு வகை வண்ணத்து பூச்சிகள், இருநூறு விதமான கொசுக்கள் இந்த காடுகளில் உள்ளன. உலகின் உயிரினங்களில் மூன்றில் ஒரு பங்கு விலங்கினங்கள் இக்காடுகளில்தான் வசிக்கின்றன. எண்ணற்ற செடி கொடிகளையும் மூலிகைகளையும் தன்னகத்தே கொண்டுள்ள அதிசய உலகம் அமேசான் மழைக்காடுகள். அமேசான் காடுகள் பெரும்பாலும் பிரேசில் நாட்டில் அமைந்துள்ளதால் அந்நாடு உலகிலேயே உருசியாவிற்கு அடுத்த இரண்டாவது பெரிய காடு வளத்தை கொண்டதாக உள்ளது. அமேசானில் கிடைக்கும் மூவாயிரம் பழ வகைகளில் இருநூறு வகை மட்டுமே நம் பயன்பாட்டுக்கு வருகிறது. ஆனால் அங்கே வாழும் மக்கள் சுமார் ரெண்டாயிரம் அரிய பழ வகைகளை உண்ணும் பேறு பெற்றவர்களாய் உள்ளனர். இங்கு இருபதாயிரம் ஆண்டுகளாக பழங்குடியினர் வாழ்ந்து வருகிறார்கள். கிபி ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டு ஆறு லட்சம் பழங்குடியினர் வாழ்ந்தார்கள். ஆனால் இப்போது வெறும் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் பேர்தான் உள்ளனர். இங்கு வாழும் இருநூற்றி பதினைந்து பழங்குடி குழுக்களை சேர்ந்த மக்கள் நூற்றி எழுபது வகையான மொழிகள் பேசுகின்றனர். இன்றளவும் இயற்கைக்கு மிக இணக்கமாக வாழ்ந்து வருகின்றார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அமேசான் காடுகள் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ கண்டினியூஸாக உங்களுக்கு கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. அமேசான் காடுகளின் ஆச்சரியமான விஷயங்கள் பகுதி டூவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.